Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். ரவா மசாலா இட்லியும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னாலே நம்ம மனசில் வந்து ஒரு ரவா இட்லி செய்யலாமா அப்படின்னு தோணும். அந்த ரவா இட்லியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலா போட்டு இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து நார்மலாக செய்யக்கூடிய ரவா இட்லி, மொறு மொறுன்னு செய்யக்கூடிய rava dosa இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரவா இட்லியும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ரவா இட்லி பண்ணுறதுக்கு சாமான்கள் தாளிச்சிட்டு ரவையை வறுக்க போகிறோம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடுறப்ப இட்லி வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இதிலேயே வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து லைட்டாக பொரிய ஆரம்பிக்கட்டும். இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் உளுத்தம் பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே அளவு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கடுகு கடலைப்பருப்புலாம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். கொஞ்சம் தீயை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாவை மட்டும் நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதோடய ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பாதி கேரட், அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கேரட் சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஃப்ரோசன் பச்சை பட்டாணி ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். வேக வச்சது தாங்க சேர்க்கணும், பச்சையாக ஊறினதை சேர்க்கக்கூடாது. இப்போ அதை சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போடுறப்ப தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடியும் சேர்த்து லைட்டாக வந்து கருகிடாமல் வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ரவை சேர்த்துக்க போகிறோம். 1 கப் அளவுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலுமே நல்லா நைஸாக இருக்கிற ரவையாக சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சு இந்த ரவை நல்லா இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வர அளவுக்கு வறுபடணும். அது வறுக்க வறுக்க பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வாசனை வரணும், கருகிடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ரவையை வந்து ஒரு 5 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. அது வறுக்க வறுக்க ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி வரும், நிறம் மாதிரி. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டு இருக்கப்பயே இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வறுபட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த சாமான்கள் எல்லாம் ஓரளவு ஆறிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து தயிர், நல்லா கெட்டியான தயிர், கொஞ்சமாக புளிச்ச தயிராக சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தயிரை சேர்க்கறத விட லைட்டாக புளிப்பாக இருக்கிற தயிர் சேர்த்திங்கன்னா இந்த ரவை இட்லிக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக தயிர் சேர்த்துற வேண்டாம், முதல்ல வந்து கொஞ்சம் கெட்டியாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். இது கலந்துக்கிட்டு இருக்கப்பே நமக்கு கெட்டியாக தான் இருக்கும், தண்ணி பத்தாது. இது நல்லா ஃப்ளஃபியாக வர்றதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துருக்கிறேன். சோடா உப்பு போடுறப்ப தாங்க ரவை இட்லி நல்லா சாஃப்டாக வரும். சோடா உப்பு போடலைன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக வராது, ஈவன் தோ நீங்கள் தயிர் ஊற்றுனாலுமே. சப்போஸ் இது வேணான்னு பட்டுச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஈனோ சால்ட்டு கடையில் கிடைக்கும் இல்லையா, அது வந்து 1 டீஸ்பூன் போட்டு கூட நீங்கள் கலந்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஈவனாக உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கு அப்புறமா இன்னுமே மாவு கெட்டியாக தான் இருக்குது, அதனால் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஒரு 1/4 கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தளர தளரவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை போட்ட உடனே கலர வேண்டாம். இதை மூடி வச்சு குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. அந்த மாதிரி ஊறினதுக்கு அப்புறமா ரவை இட்லி செஞ்சோம் அப்படின்னா அந்த ரவை நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரமும் ஊற வைக்கக்கூடாது. சோடா உப்பு போட்டதுக்கு அப்புறமா இட்லி சரியாக வராது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் அவ்வளோதாங்க ஊறி இருக்கும். மாவு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொத பொதன்னு அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி மாவு நல்லா கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முக்கியமாக தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ எடுத்திருக்க அளவுக்கு அரை கப்பு தண்ணி தேவைப்படும். இருந்தாலும் உடனே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரி பாருங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா இட்லி ஹார்டாக இருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா சப்பையாக வரும். அதனால் மாவு ஓரளவு மீடியமாகவே இருக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் துணி போட்ட தட்டில் அப்படின்னா எண்ணெய் தடவுன தட்டில் எதில் வேணால் நீங்கள் இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவுன தட்டில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். எண்ணெய் தடவிட்டு அழகுக்காக வறுத்த முந்திரி பருப்பை கீழே வச்சுருக்கிறேங்க மாவு போடுறதுக்கு முன்னாடி. அதுக்கு மேலே தேவையான அளவு இட்லிக்கு நீங்கள் மாவு ஊற்றிக்கலாம். மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து மாவு ஒரு ஒரு குழியிலையும் ஊற்றிடாதீங்க. அந்த குழி சைஸுக்கு மாவு இருந்தால் சரியாக இருக்கும்.
இப்போ இதை வந்து லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தட்டி விட்டீங்க அப்படின்னா ஈவனாக மாவு ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு இட்லி உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்காக. இட்லி ஊற்றிருக்கிறாங்க. இதை இப்போ வந்து அவிச்சு எடுத்துக்கலாம். இட்லி நான் தட்டில் ஊற்றுறப்ப இங்கே கொஞ்சமாக இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி தளதளன்னு பாத்திரத்தில் கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி தட்டை உள்ளே வச்சுருங்க. இப்போ இதை மூடி போட்டு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. நல்லா இட்லி சாஃப்டாக உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கப்ப இதுக்கேற்ற ஒரு சட்னி அரைக்க போகிறோம். தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி. அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு அதிகமாக பொட்டுக்கடலை சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சையாக வெங்காயம் சேர்க்க பிடிக்காதுன்னா கொஞ்சமாக நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சட்னி கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா ரவா இட்லிக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணியும் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு தான் தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு எப்போதும் போல் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து சேர்த்துக்கோங்க. நம்மளோட கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அது செஞ்சுட்டு வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு இட்லியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கணும் அப்படின்னா ஒரு டூத் பிக்கோ அப்படி இல்லைன்னா ஃபோர்க்கோ எடுத்து லைட்டாக வந்து இட்லியில் குத்தி பாருங்கள். மாவு வந்து ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இட்லி நல்லா பக்குவமாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை உடனே நம்ம வந்து எண்ணெய் தடவுன தட்டுலேருந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரே மாதிரி ஈவனாக சைஸில் வராது. அதனால் இதை எடுத்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் லைட்டாக ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இன்றைக்கி வந்து இந்த ரவா இட்லியை நான் வந்து சாம்பார், அதாவது பாசிப்பருப்பு சாம்பாரும் நம்ம அரைச்ச கெட்டி சட்னியோட தாங்க சர்வ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். சாம்பார் கூட அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கெட்டி சட்னியோட இந்த ரவா இட்லியை சட்டுன்னு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரவா மசாலா இட்லியும் தேங்காய் சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.